ஒரு கோடி வாக்குகள் திடீரென்று அதிகமாக பதிவாகி இருப்பதாக வந்து கொண்டிருக்கக்கூடிய தகவல்கள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இது உச்சநீதிமன்றம் வரை இந்த விவகாரம் சென்றிருக்கிறது. பதிவான வாக்குகளை விட திடீரென்று அதிகமாக வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது என்று உச்சநீதிமன்றத்தினுடைய கதவுகளை இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் தட்டியிருக்கக்கூடிய இந்த விவகாரம் அப்படிங்கிறது தான் பெரும் ஒரு பெரிய அதிர்ச்சி. ஏன் அப்படின்னா ஒரு கோடி வாக்குன்னா சாதாரணம் இல்லை. பதிவான வாக்குகளை விட ஒரு கோடி வாக்குகள் அதிகமாக பதிவானதாக சொல்லப்படுகிறதா? அப்படி சொல்லப்படுகிறது என்று சொன்னால் இது தேர்தல் ஆணையம் தான் சொல்லுது. அப்படி சொல்லப்படுகிறது என்று சொன்னால் நீங்கள் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று வாக்களித்தாலும் மோடி தான் மீண்டும் பிரதமராக வர இருக்கிறாரா? அப்போ கோல்மால் நடக்குதா தேர்தலில்? அப்போ அது என்ன ஜனநாயகம் அப்படிங்கிற ஒரு பெரும் அதிர்ச்சியை இந்த விவகாரம் ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி தான் நம்ம விரிவாக புள்ளி விவரங்களோடு ஆதாரங்களோடு பேச இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்களுடைய சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை தரும், ஒரு உற்சாகத்தை தரும். Tamil Kelvi மற்றும் ஒரு யூடியூப் அல்ல, அது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். எங்களோடு இணைந்து பயணிங்கள். நாங்களும் உங்களோடு இணைந்து பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இப்போ வீடியோக்குள்ள போலாம். நாலு கட்ட தேர்தல் முடிந்திருக்குதுங்க. ரொம்ப கவனமா கவனிச்சுட்டாங்க. ரொம்ப முக்கியமானது ஒரு வீடியோ. இந்த நாலு கட்ட தேர்தலில் தேர்தல் ஆணையம் வாக்குகள் பதிவான உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு வாக்குகள் பதிவாச்சு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் இந்த சர்ச்சை ஏற்பட்டுச்சு. முதல்ல ஒன்று சொன்னாங்க, அப்புறம் ஒன்று சொன்னாங்க, மாத்தி சொன்னாங்க, உங்களுக்கு தெரியும். அதுல என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்ல இல்ல வந்த தரவுகள் எங்களுக்கு வந்து அதுல குழப்பம் இதுல குழப்பம் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனா இப்ப என்ன சிக்கலாயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் ஆணையத்தோட ஒரு புதிய வாக்கு சதவீத கணக்கை கொடுக்குறாங்க நாலு கட்ட தேர்தலுக்கு சேர்த்து. இந்த கணக்கின்படி பாத்தீங்கன்னா ஒரு கோடி வாக்குகள் எக்ஸ்ட்ரா வருது. அதாவது முதல்ல ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, முதல்ல வந்து ஒரு கோடி வாக்குகள் பதிவாச்சு அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுதுன்னு வைங்க, சொல்லியிருக்குன்னு. இப்ப தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய கணக்கின்படி இரண்டு கோடி வாக்குகள் பதிவானதாக இருக்குது. அப்ப இப்ப என்ன கேள்வினா, உள்ளபடியே ஒரு கோடி வாக்கு தான் பதிவாயிருக்குதா? நீங்க ஒரு கோடி வாக்குகளை எக்ஸ்ட்ரா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல நீங்க ஏதாவது வேலை பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற சந்தேகத்தை இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் எழுப்ப தொடங்கி விட்டார்கள். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாலு கட்ட வாக்குப்பதிவின் போது தேர்தல் ஆணையம் முதல்ல சொன்ன வாக்குகள் இருக்குல்ல, முதல்ல எவ்வளவு பதிவாச்சுன்னு அறுபத்தி ஐந்து புள்ளி நான்கு விழுக்காடு வாக்குகள் வந்து பதிவானதாக வந்து தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. முதல்ல அறுபத்தி ஐந்து புள்ளி நாலு. இப்ப புதிய அறிக்கை ஒண்ணு கொடுக்குது தேர்தல் ஆணையம். அதுல என்ன சொல்றாங்கன்னா அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்பது வாக்குகள் பதிவானதாக தெரிவிக்கிறார்கள். நமக்கு இங்கதான் டவுட் வருது. அறுபத்தி அஞ்சு புள்ளி நாலுல இருந்து அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்பது, கிட்டத்தட்ட நீங்க வந்து அறுபத்தி ஏழு அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒன்றரை பர்சன்டேஜ் வாக்குகள் என்னவா இருக்குது, அதிகமாக வருகிறது. ஒன்னரை விழுக்காடு வாக்குகள் அதிகமாக வருது. அப்போ இந்த கணக்கின்படி பாத்தீங்கன்னா ஒரு கோடி வாக்குகள், கரெக்டா சொல்லணும்னா ஒன்று புள்ளி சுழியம் ஏழு கோடி வாக்குகள் அதிகரித்திருக்கிறது.
இப்ப இந்த நாலு கட்ட வாக்குப்பதிவுல தான் மட்டும்தான் இது, இன்னும் மீதி இருக்குது. அப்ப மீதியில என்னவா போகும் தெரியாது. இதுல ஒன்று புள்ளி சுழியம் ஏழு கோடி வாக்குகள் அதிகரிச்சிருக்குங்கிறோம் இல்லையா? இப்ப சராசரியாக தொகுதிக்கு இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள் என்ன செஞ்சிருக்குது, அதிகரித்திருக்கிறது. அப்ப இது வந்து திட்டமிட்டே செய்யப்பட்டதா? இருபத்தெட்டாயிரம் வாக்கு உள்ளபடியே இருபத்தெட்டாயிரம் வாக்கு முதலே பதிவாச்சா, அல்லது நீங்க இவிஎம் மிஷினை எடுத்துட்டு போன பிறகு ஒவ்வொரு மிஷின்லையும் கொஞ்சம் கொஞ்சமா ஏத்தி இருபத்தெட்டாயிரம் வாக்குகளை ஏத்திட்டீங்களா? பதிவாகாத வாக்குகளை பதிவானதாக நீங்க வந்து லிட்ரலி எளிய முறையில சொன்னா கள்ள ஓட்டு போட்டிருக்கீங்களா அப்படிங்கிற சந்தேகத்தை எதிர்க்கட்சிகள் எழுப்புகிறார்கள். இந்த விவகாரம் நீதிமன்றம் வரைக்கும் போயிடுச்சு, அதனால நான் பேசுறேன். உச்ச நீதிமன்றத்துல மிக மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் இந்த வழக்கிற்காக வாதாடுகிறார். அப்ப நீதிமன்றம் சில முக்கியமான கேள்விகளை எழுப்புகிறது. அந்த கேள்விகளுக்கு இந்த நிமிடம் வரை தேர்தல் ஆணையத்திடம் முறையான எந்த நியாயமான பதிலும் இல்லை. என்ன கேட்கிறாங்க? முதற்கட்ட வாக்குப்பதிவில் பதினெட்டு லட்சம் வாக்குகள், முதற்கட்ட வாக்குப்பதிவு தமிழ்நாட்டில எல்லாம் முதற்கட்ட வாக்குப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பதுல நடந்துச்சு இல்லையா? இந்த முதற்கட்ட வாக்குப்பதிவில் பதினெட்டு லட்சம் வாக்குகள் வந்து எக்ஸ்ட்ரா உயர்ந்திருக்கிறது. அதாவது பதிவானதை விட பதினெட்டு லட்சம் வாக்குகள் எக்ஸ்ட்ரா இருக்குது. இரண்டாம் கட்டத்தில் முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள், மூன்றாம் கட்டத்தில் இருபத்தி இரண்டு லட்சம் வாக்குகள், நான்காம் கட்டத்தில் முப்பத்தி நான்கு லட்சம் வாக்குகள் உயர்ந்துள்ளன. அதிகபட்சமாக அசாமில் எழுபத்தி மூவாயிரம் வாக்குகள், ஆந்திராவில் அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள், கேரளாவில் ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள், கர்நாடகாவில் ஐம்பத்தி ஓராயிரம் வாக்குகள், மகாராஷ்டிராவில் நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் உயர்ந்துள்ளன அப்படின்னு இந்த கணக்கு, இது தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய கணக்கு. இப்ப இது எப்படி திடீரென்று உயர்ந்தது அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, இது பெரிய சிக்கலான கேள்வி. இந்த கேள்விக்கு தேர்தல் ஆணையத்துல பதில் இருக்கணும். இப்ப தமிழ்நாட்டிலே அந்த சந்தேகம் வந்துச்சு. என்ன சந்தேகம்? நீங்க முதல்ல சொன்னது ஒண்ணு, ரெண்டாவது சொன்னது தமிழ்நாட்டுல வந்து ரிவர்ஸ்ல போச்சு. கூட்டி சொல்லிட்டு அப்புறம் குறைச்சாங்க. என்னடா திடீர்னு கூட்டி சொல்லிட்டு குறைக்கிறீங்க, குறைச்சி சொல்லிட்டு கூட்டுறீங்க, மாத்தி மாத்தி சொல்றீங்களேன்னு கேட்டா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்ற மாநிலங்கள் மாதிரி தமிழ்நாட்டில் இல்லை. தமிழ்நாட்டில் பூத் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, பாக முகவர்கள். குறிப்பா திமுக எல்லாம் பூத் ஏஜென்ட்டுக்கு விரிவா பயிற்சி முகாம் நடத்தி ஒவ்வொரு பூத்துலையும் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா பிடிச்சிட்டாங்க. அது ரொம்ப முக்கியமான தகவல். என்னன்னா, இப்ப நான் ஒரு அட்டவணை காட்டுறேன், சும்மா ஒரு ரஃபா ஒரு அட்டவணை காட்டுறேன். கோவை தெற்கு மாவட்டம் கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி வெள்ளலூர் பேரூர் அப்படின்னு ஒரு இது ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு காட்டுறேன், வச்சுக்கோங்க. இப்ப இதுல வந்து பாகம் எண் முப்பத்தி ஒண்ணு அப்படின்னு வச்சுக்கோங்க. மொத்த வாக்கு நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாருங்க, ஆயிரத்தி முன்னூற்றி பதினெட்டு. இதுல வந்து பதிவான வாக்கு தொள்ளாயிரத்தி ரெண்டு, சரியா? இடிசி மூணு, டோட்டல் தொள்ளாயிரத்தி அஞ்சு. இப்ப சதவிகிதமா இது வந்து திமுக போட்டது. திமுகவுடைய பூத் ஏஜென்ட் அங்க இருப்பாங்க, அவங்களே போட்டு கையில கொடுத்துட்டாங்க. அவங்களுடைய ரெக்கார்டு இது அறுபத்தி எட்டு புள்ளி அஞ்சு ஒரு சதவிகிதம். இது எதன் அடிப்படையில் எடுக்கப்படும்னா, இந்த செவன்டீன் சி அப்படின்னு ஒரு ஃபார்ம் இருக்குது, ஃபார்ம் செவன்டீன் சி. இதை வாங்கி டேட்டாவை திமுக பாக முகவர்கள் ஒவ்வொருத்தரும் தனித்தனியா ஒவ்வொரு பூத் ஏஜென்ட்லையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ இங்க நீங்க என்ன செய்ய முடியாது, ஏன்னா இவன்கிட்ட எல்லா ரெக்கார்டு கையில இருக்கு. இதுக்கு ஒண்ணு முரணா போனாலும் எலெக்ஷன் நீங்க வாக்கு என்ற அன்னைக்கு பெரிய பிரச்சனை வெடிக்கும். இந்த இருக்குது ரெக்கார்டு செவன்டீன் சி. செவன்டீன் சிங்கிறது அங்க பதிவாகுது இல்லையா, அதாவது வந்திருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகள் எத்தனை பேர் எத்தனை வாக்கு இருக்குது அதுல டிக் பண்ணிக்கிட்டே வருவாங்கல்ல, என்ன பதிவாயிருக்குது என்ன அந்த அந்த ரெக்கார்டின் அடிப்படையில் இருக்கக்கூடியது. இப்ப இந்த மிக பக்காவான ஒரு டேட்டாவை திமுக தரப்பு இங்க என்ன செஞ்சிருச்சு, மெயின்டைன் பண்ணிருக்குது. அதனாலதான் இங்க மட்டும் தலைகீழ நடந்துச்சு. அண்ணாமலை புலம்புனா இங்க ஞாபகம் இருக்கா, ஒரு லட்சம் வாக்குகளை காணவில்லை அப்படின்னு. எப்படி? ஏன்னா ஒரு லட்சம் வாக்குகளை எக்ஸ்ட்ரா ஏத்தலாம்னு ஐடியா போட்டிருப்பானுங்க மேபி. இப்ப இதுல இருந்து நமக்கு சந்தேகம் வருது. ஆனா இங்க பூத் ஏஜென்ட் எல்லாம் உட்காந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சதுனால இப்ப என்ன வருது, அண்ணாமலை திடீர்னு ஓட்டு போட்ட ஆட்கள் தான் கையில விரல் மையோட கூட்டு போய் ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டுக்குள்ள ஒளிஞ்ச கதையா ஒண்ணு பண்ணானுங்க இல்ல, கூத்து பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா? ஒரு லட்சம் வாக்குகளை காணவில்லை, எங்கள் வாக்கு எங்கே அப்படின்லாம் போய் போராட்டம் பண்ணாங்க. போராட்டம் பண்ணவன் எல்லாரும் கையில விரல் மையோட போயிருக்கான். டேய் ஓட்டு போட்டு போட்டு இங்க ஓட்ட காணும்னு ஏன்டா கேக்குறீங்க நம்ம கேட்டிருந்தோம். சோ இப்ப இந்தியா முழுவதும் இந்த பிரச்சனை வெடித்திருக்கிறது நண்பர்களே. இப்ப என்ன நீதிமன்றம் என்ன கேள்வி கேட்டுச்சுங்கிறது ரொம்ப முக்கியம். நீதிமன்றம் என்ன கேள்வி கேட்கறாங்க, இந்த வாக்காளர்கள் எண்ணிக்கையையும் பதிவான வாக்குகளையும் உடனடியாக வெப்சைட்ல பதிவேற்றுவதில் என்ன சிக்கல்? ஃபார்ம் செவன்டீன் சி பதினேழு சிஐ அடிப்படையில நீங்க இதை வந்து வெப்சைட்ல பதிவேற்றுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, என்ன சிக்கல் இருக்குன்னு நீதிமன்றம் கேள்வி எழுப்புகிறது. பதில் இல்லை. நீங்க தான் டிஜிட்டல் இந்தியா வாச்ச, எல்லாமே டிஜிட்டல் மயம் ஆக்கிட்டீங்களே. மோடி சர்க்கார் ஆப்கி பார் சாக்கோ பார் மில்கி பார்லாம் சொல்லுவீங்களே, சாக்லேட் பாரா சொல்லி ஏமாத்துனீங்களே எல்லாரையும். என்ன பிரச்சனை? இந்த லட்சணத்துல நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ன காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இதுல அகண்ட பாரதம்னு பக்கத்துல இருக்கிறதெல்லாம் சேர்த்துக்கிட்டு வேற நீங்க பேசுவீங்க. எல்லாத்துக்கும் ஒரே நாட்டுல தேர்தல் எங்க இது நடக்கும்? நடத்தின தேர்தல்ல உங்களால என்ன செய்ய முடியல ஒழுங்கா. இப்ப இது ஒரு மிகப்பெரிய சிக்கல் நண்பர்களே. இது என்னன்னு புரிஞ்சுங்க தயவு செய்து. நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு இடத்துல ஏத்திட்டாங்கன்னா நீங்க மிக சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் அல்லது என்ன சொல்றது, நீங்க இந்தியா கூட்டணிக்கும் பாஜகவிற்கும் இடையிலான வேறுபாடுங்கிறது பக்கத்துல வந்து நிப்பாட்டுற மாதிரி நிப்பாட்டி திருப்பி மோடியை ஆட்சி அமைக்க வைப்பதற்கான வேலை நடக்குதோ அப்படிங்கிற சந்தேகம் இன்றைக்கு வலுக்க தொடங்கி இருக்கிறது.
இது ஒரு நாள் சந்தேகம் இல்லை. தேர்தல் ஆணையத்தினுடைய தேர்தல் ஆணையர் ஒருவர் திடீரென்று ராஜினாமா செய்கிறார். உடனடியாக அவருடைய ராஜினாமா அக்செப்ட் பண்ணப்படுகிறது. மாற்று தேர்தல் ஆணையராக நீங்கள் புதிதாக தேர்தல் ஆணையர்களை நியமிக்கின்ற பொழுது நீங்க சட்ட திருத்தம் கொண்டு வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை அந்த குழுவிலிருந்து வெளியேற்றினீர்கள். ஒன்றிய அரசு, மோடி அரசு எல்லாம் பண்ணிச்சு. எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒரு தேர்தல் ஆணையரை நியமிக்கிறாங்க. அந்த தேர்தல் ஆணையர் யாருன்னு கேட்டீங்கன்னா அமித்ஷாவுக்கு கீழே அவருடைய துறையின் கீழ் செக்ரட்டரியாக இருந்தவர். அப்ப எல்லாருக்கும் இந்த சந்தேகம் நாளுக்கு நாள் வலுக்குமா இல்லையா? இதை மட்டும் பதில் சொல்லுங்க. இந்த சந்தேகம் நாளுக்கு நாள் வலுக்க தொடங்கி. ஏன்னா மோடி உறுதியா தோப்பார். நான் சொல்றது பாஜக உறுதியா தோற்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னும் சொல்ல போனா வாரணாசியில மோடி தோத்தா கூட ஆச்சரியம் இல்லை. அந்த லட்சணத்துல இருக்குது வாரணாசி. நீங்க அந்த பயம் தான் இப்ப தேர்தல் ஆணையத்தை வச்சு கோல்மால் செய்யறதுக்கு தூண்டுகிறதா? நான் இப்ப ஒரு வீடியோ உங்களுக்கு காட்டுறேன், நீங்க பாருங்க. ரொம்ப முக்கியமான வீடியோ. ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் அன்பு சகோதரர் நிரஞ்சன் அவர்கள் அவருடைய சமூக வலைதள பக்கங்கள்ல உத்தரப்பிரதேசத்துல வாரணாசி தொகுதியில தொகுதிக்குட்பட்ட அந்த மக்களவை தொகுதிக்குட்பட்ட ஒரு கிராமத்தை, நம்முடைய பிரதமருடைய சொந்த தொகுதி, நல்லா கேட்டுங்க, பிரதமருடைய சொந்த தொகுதியில பிரதமர் ஒரு கிராமத்தை தத்தெடுக்கிறார். அவர் அந்த கிராமத்தை தத்தெடுத்து வளர்ச்சி வளர்ச்சி பாதைக்கு இட்டு செல்ல போவதாக சொல்லுகிறார். வளர்ச்சி பாதைக்கு இட்டு செல்ல போவதாக பிரதமரால் சொல்லப்பட்ட, பிரதமரால் தத்தெடுக்கப்பட்ட கிராமத்தின் நிலை என்ன தெரியுமா? அந்த கிராமத்துல டாய்லெட் இல்ல, வீடுகள்ல வேலை வாய்ப்பு கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, ரேஷன் கார்டு இல்லைங்கிறான், லைட் இல்லைங்கிறான். பள்ளிக்கூடம் நீங்க ஏதாவது வாங்கணும்னா கூட பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய, பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய வாரணாசிக்கு போகணுங்கிறான். நீங்க பதினஞ்சு கிலோமீட்டர் தாங்க வாரணாசி. வாரணாசியிலேருந்து பதினைந்தே கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கிராமம் இந்த லட்சணத்துல இருக்குது. நீங்க சென்னைக்கு பத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு சுத்தி இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை எப்படி காட்டுங்க. நெல்லை, மதுரை, கோவை, கரூர், திருச்சி, ஈரோடு, அதுல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் ஒரு கிராமங்க. கரண்டே இல்லை, ரேஷன் கார்டே இல்லை, டாய்லெட்டே இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு கிராமத்தை காட்டுங்கடா சங்கிகளா. பிரதமர் தத்தெடுத்த கிராமத்தின் நிலைமையே இப்படித்தான் இருக்குது. இதுதான் என்னது பாஜக ஆட்சியோட லட்சணம். வட இந்தியாவை பாஜக இப்படித்தான் வைத்திருக்கிறது. இதை நாங்கள் சொன்ன உடனே என்ன சொல்றாரு பிரதமர் நேற்று? உத்தரப்பிரதேசத்துக்காரர்களை தென்னிந்தியர்கள் இழிவுபடுத்தி விட்டார்கள்னு வட இந்தியா தென்னிந்தியா என்று பிரித்து பழி போடுகிறீர்கள். நாங்க அங்கு இருக்கக்கூடிய சகோதரர்களை குற்றம் சொல்லவில்லை, அவர்கள் பாவம். அவர்களை ஏமாற்றி ஆட்சி செய்யக்கூடிய உங்களை விமர்சிக்கிறோம். அப்ப பிரதமருக்கு இந்த பயம் வந்து விட்டது. அதனாலதான் என்ன செய்யறாரு, இந்து முஸ்லீம் பிரச்சனையை கிளப்புறாரு, யூபி வட இந்தியா தென்னிந்தியான்னு பிரச்சனையை கிளப்புறாரு. ஏன்? அவருடைய சொந்த தொகுதியில் அவர் தத்தெடுத்த கிராமத்தின் நிலைமையே இப்படி இருக்கிறது.
அதனாலதான் இன்னைக்கு என்ன செய்யறாங்க, கன்னியாகுமார் டெல்லியில போட்டியிடுகிறார். பாஜக குண்டர்கள் அவரை தாக்குகிறார்கள். அவருக்கு மாலை போடுற மாதிரி போறான் கூட்டத்துல ஒருத்தன், அவர் மாலை போட அனுமதிக்கிறார். மாலை போட்டுட்டு அவர் முகத்துல ஓங்கி குத்துறான். ஏன்? கன்னியாகுமார் அங்கே வெற்றி பெறுவார் என்பது உறுதியாகிவிட்டது. அப்ப கன்னியாகுமரி கன்னியாகுமரியின் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது பாஜக குண்டர்களால். நாடு இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்குது. இவங்க இந்த இது வரைக்கும் எங்கேயுமே, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், பத்தாண்டு கால சாதனை பத்தி பேசவே இல்லை. நேற்று உச்ச இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சரும் பிடிஆரும் கேள்விகளால் துளைத்திருக்கிறார்கள் மோடியை. என்ன சொல்றாரு மோடி? சில மாநிலங்களில் சிலர் அரசியல்வாதிகள் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து என்று கொடுத்து விட்டார்கள், அதனால் மெட்ரோ ரயில்களில் கூட்டமே இல்லை. யார் சொன்னா? வாங்க எங்க கூட மெட்ரோ. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மெட்ரோல போயிட்டு வந்தேன், உட்கார இடம் இல்லை, நின்றுக்கிட்டே தான் இருந்தேன். இன்னைக்கு வாங்க, இப்ப போலாம். யாராவது சங்கியில் வருகிறீர்களா? மெட்ரோவிலும் மக்கள் பயணிக்கிறார்கள். பேருந்துகளில் கட்டணமில்லாத பேருந்து என்பது மகளிருடைய உரிமை. இந்த அரசு அப்படிதான் பாக்குது. வாங்க, வெளியில வாங்க, பயணிங்க, வேலைக்கு போங்க. அடுத்த கட்டத்துக்கு மகளிரை நகர்த்த வேண்டும். மகளிருடைய வாழ்வு, பெண்களுடைய வாழ்வு பல்லாயிரம் ஆண்டுகளாக ஆணாதிக்க சமூகத்தால், சாதியவாத சமூகத்தால், மதவாத சமூகத்தால், பிற்போக்குத்தனங்களால், மூட நம்பிக்கைகளால் முடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெண்களை அதிலிருந்து மீட்டெடுத்து அவர்களை மிகப்பெரிய உயரத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு எல்லா கதவுகளையும் திறக்க வேண்டும், எல்லா தடைகளையும் உடைக்க வேண்டும் என்று இந்த அரசு நினைக்கிறது. ஆனா பிரதமர் என்ன சொல்றாரு? இலவச பஸ் கொடுத்ததுனால மெட்ரோ வந்து கூட்டம் இல்லையா? அதான் நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு கேட்டிருக்கிறார். ஆர் எஸ் எஸ் ஐடியாலஜியிலிருந்து வந்தவருக்கு வேறு என்ன தெரியும்? தோல்வி பயத்தில் உளரத் தொடங்கி விட்டார் பிரதமர்னு ஒரே அடி அடிச்சிட்டார் நம்முடைய முதலமைச்சர். இன்னைக்கு பிடிஆர் கேட்கிறார், நீங்க வந்து உலகத்துல எங்கேயாவது பேருந்து சேவை மட்டும்தான் அல்லது மெட்ரோ சேவை மட்டும்தான் இருக்குதா? மெட்ரோவும் இருக்கும், பேருந்து இருக்குங்க, எல்லாமே தான் இருக்கும். பேருந்து சேவையால் மெட்ரோ சேவை பாதிப்பை நிரூபிக்க முடியுமான்னு கேட்டுட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு பல ஆண்டுகளாக ஒன்றிய அரசு, மோடி அரசு சென்னைக்கு, தமிழ்நாட்டுக்கு மெட்ரோவினுடைய இரண்டாம் கட்ட பணிகளுக்கு நிதி தராம நிறுத்தி வச்சிருக்கிறீங்க. நீங்க ஏன் நிறுத்தி வச்சிருக்கிறீங்க? எதுக்காக? ஏன்னா தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்து விடக்கூடாது. இப்ப திமுக ஆட்சியில அடுத்தடுத்து திட்டங்களை போட்டு தமிழகம் வளர்கிறது, அந்த வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போடணும். அதான் உங்களுடைய நோக்கம். அப்ப இவ்வளோத்தையும் பண்ணிட்டு இன்னைக்கு என்ன சொல்றாரு பிரதமர்? நான் நேர்மையற்றவன் என்று சொல்கிறார்கள், சில முதலாளிகளுக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்கிறார்கள். நான் நேர்மையற்றவன் என்பதை நிரூபித்தால் என்னை தூக்கிலிடுங்கள் அப்படிங்கிறாரு. அடேங்க அப்பா, சூப்பர் சார். சார் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க, ஞாபகம் இருக்குதா? ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாது என்று சொன்னீர்களே, அப்பொழுது என்ன சொன்னீர்கள்? வெறும் ஐம்பது நாட்கள் எனக்கு அவகாசம் தாருங்கள், வெறும் ஐம்பது நாட்கள் இந்தியாவினுடைய தலையெழுத்தை மாற்றி காட்டுகிறேன், கருப்பு பணம் கள்ளப்பணத்தை முற்றிலும் ஒழித்து காட்டுகிறேன். அது நடக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் ஐம்பது நாட்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள், கருப்பு பணம் கள்ளப்பணம் ஒழியவில்லை என்று சொன்னால் என்னை முச்சந்தில் நிறுத்தி தீயிட்டு கொளுத்துங்கள் என்று சொன்னவர் தானே நீங்கள் நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களே. கருப்பு பணம் கள்ளப்பணம் ஒளிஞ்சிருச்சா? ஒளிஞ்சிருச்சா என்ன சார்? இல்ல, உங்களுடைய பசப்பு வார்த்தைகள், உங்களுடைய மாயாஜால வார்த்தைகள், உங்களுடைய அதுக்கெல்லாம் மக்கள் வட இந்தியர்களே இப்பொழுது ஏமாற தயாராக இல்லை. அந்த தோல்வி பயம் இன்றைக்கு இவர்களை ஏதேனும் கோல்மால் செய்து வெற்றி பெறலாமா என்ற எண்ணத்திற்கு தள்ளி இருக்கிறது, இடத்திற்கு தள்ளி இருக்கிறது என்ற ஐயம் ஏற்படுகிறது. நிறைவா ஒன்ன சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். மரியாதைக்குரிய மாண்புமிகு நிதி அமைச்சர், ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் திரு பரகலா பிரபாகர் சொல்லுகிறார், ஜூன் நான்கிற்கு பிறகு தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு நீங்கள் நினைப்பது போல சாதாரணமாக அதிகார மாற்றம், ஆட்சி மாற்றம் நடைபெறாது. இன்னும் அடுத்தடுத்த நாட்களில் பெரும் கலவரங்கள் வெடிக்க கூடும் என்று அச்சத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். நான் சொல்லல, அவர் சொல்றார். பாஜக தோல்வி அடைந்தாலும் மோடி அரியணையை விட்டு இறங்குவது என்பது அவ்வளவு எளிதான ஒன்றல்ல. மிகப்பெரிய சிக்கல்களை இந்தியா சந்திக்கக்கூடும், பெரும் கலவரங்களை செய்வார்கள் என்று பரகலா பிரபாகர் அச்சப்படுகிறார். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் கணவர் அச்சப்படுகிறார். அப்போ அவ்வளவு தூரம் பதவி வெறி இவர்களுக்கு ஊறி போய்விட்டது. பதவியில் இறங்கி இருந்து இவர்கள் இறங்கிய அடுத்த நாள் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். இவருடைய அத்துணை வழக்குகளும் தூசி தட்டி எடுக்கப்படும். அதனாலதான் திடீர்னு இப்ப எல்லாரும் சந்தேகப்படுறான், திடீர்னு நிதித்துறை அமைச்சகத்துல தீ, உள்துறை அமைச்சகத்துல தீ பிடிக்குது, எப்படி? இதெல்லாம் மக்களுக்கு சந்தேகம் வருது. ஆட்சி மாற்றம் ஏற்பட போகிறது என்பதை கணித்து கவனித்து இவர்கள் ஆதாரங்களை எல்லாம் அளிக்கிறார்களா என்று சாமானிய மனிதர்கள் எதில் பேசிக்கிறான், சோசியல் மீடியால பேசிக்கிறான். அந்த இடத்திற்கு வந்துவிட்டது. மோடி தோல்வி உறுதி என்பதை தெரிந்து அதை எப்படியாவது சரிகட்டுவதற்கு கோல்மால் செய்கிறாரா என்ற சந்தேகம் மக்களுக்கு எழுந்திருக்கிறது. தேர்தல் ஆணையம் இதற்கு சரியான பதிலை தந்து மக்களின் ஐயத்தை போக்க வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது. இல்லை, இதுல வந்து நியாயமான காரணங்கள் இப்படி இப்படி இருக்குது, இதனாலதான் இது உயர்ந்துச்சு, இதனாலதான் இது நடந்துச்சு என்று தேர்தல் ஆணையம் நினைக்குமே என்று சொன்னால் அதை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது. அவ்வாறு தேர்தல் ஆணையம் தன் தரப்பு நியாயத்தை சொல்லுகின்ற பட்சத்தில் அதையும் விருப்பு வெறுப்பின்றி நாட்டு மக்கள் மத்தியில் வைப்பதற்கு Tamil Kelvi தயாராக இருக்கிறது என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை ஆதரியுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.